One and only ஒரே semifinal Kulamangalam versus Vanniyan Viduthi. ஒரு மேட்ச்சு பவுலிங் அண்ட் பேட்டிங்கில் எந்த சேஞ்சஸும் இல்லை ரெண்டு டீமை பொறுத்த வரைக்கும். குமரேசன் அண்ட் குமரேசன் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Vicky. First over first one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
வானுயிரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவென்று பார்ப்போம்.
ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க, உட்காந்து கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு விக்கி.
தனது முதல் விக்கெட்டை இழக்கின்றனர் வனி.
ஒன் டவுன் பேட்ஸ்மேனா சதீஷ் உள்ளே வந்தோடனே ஃபீல்டிங் செட்டப் ஓகேவான்னு கேட்டு போகிறாரு விக்கி. ஃபுல் டாஸ் பால் நல்ல ஸ்டாப்புங்க, பவுண்ட்ரி போக வேண்டியதாக ஸ்டாப் பண்ணி போட்டார்.
நல்ல முறையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
ரெண்டு ரன் ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ரெண்டு ரன் ஓட்டாங்க. தேர்ட் ஒன்
நல்ல முறையில் லெக் திசையிலே சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி என்னவென்று பார்ப்போம்.
கேட்சா, இதுவும் கேப்பில் போயிருக்கு. அதே ஃபீல்டை விரட்டி வராங்க, ரெண்டு ட்ரை பண்ணிடுறாங்களா? ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, அதன் காரணமாக கம்ஃபர்டபுளாக ஓட்டாங்க. Double. Fourth one up to ஸ்டெம்மில் எனக்கு வந்திருக்காரு, அதன் காரணமாக டிஃபென்ஸ் மைண்ட் செட்டு போயிருக்காரு.
நல்ல முறையில் போடப்பட்ட பந்து ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
டாட் பால். ஃபிஃப்த் ஒன் கேட்சுக்கான சான்ஸாக அங்கே ஃபீல்டர் கைக்கே போயிருக்கு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
நல்ல டேக்கன், நல்லா ஆடக்கூடிய பேட்ஸ்மேன்.
மேலும் ஒரு மட்ட வீச்சாளரை இழக்கின்றனர் வன்னியன் விடுதி அணியினரும்.
ரெண்டு மேட்ச் ரெஸ்பான்சிபிளாக எடுத்துகிட்டு போன பேட்ஸ்மேனோட விக்கெட்டை இங்கே விக்கெட் எடுத்திருக்காரு. பேட்ஸ்மேனா எங்கள் பாலா சுவிட்சுக்கான ட்ரை, உடம்புல தான் பட்டிருக்கு. Excellent over.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து run எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
First power play ஓவராக சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு எங்கள் விக்கி. வித்தவுட் பவுண்டரிஸ்லாம் நாலே ரனுக்கு ரெண்டு விக்கெட்டை எடுத்து போட்டிருக்காரு. செகண்ட் ஓவர் பட விமல். ஃபர்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து நிர்ணயிக்கப்பட்ட இரண்டை கடக்குமா?
அங்கே கிராண்டட் டூ போகுதா? ஃபீல்டர் ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்தார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. கிராண்டட் டூ.
ஆம், நிர்ணய
செகண்ட் ஒன் அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தவறவிட அது என்னவென்று பார்ப்போம்.
பால் குத்தி டிவேட் ஆகி போயிடுச்சு. பவுண்டரிக்கான சான்ஸாக விரட்டி போய்கிட்டு இருக்காங்க. ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நல்ல ஃபீல்டிங் எஃபர்ட், பவுண்டரி போகாமல் தள்ளி விட்டு போயிருக்காரு.
சிறப்பானதொரு தடுப்பு பணி.
மூணு ரன் இந்த பாலில். பாலில் மூணு ரன் சொல்லியிருந்தேன், ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான சான்ஸா அங்கே பின்னாடியே ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அதை தவறவிட ஏனோ சிறிது தடுமாற்றத்துடன் குளம்.
இப்போ இந்த பாலில் மூணு ரன் சொல்லியிருப்பேன், அது ரெண்டு ரன் போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள்
மேட்டுக்குள்ளே தான் கிடக்கும். சிங்கிள் தான் அதிகபட்சம் அலோவ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் போயிட்டார். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் லெக் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து ஒரு ஓட்டம்.
குறுக்க அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் நிப்பாட்டி தான் வச்சுருக்காங்க. நல்ல ஸ்டாப்.
இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
ஒரு ரன்.
வீச்சாளர்களை இழந்துள்ளனர் வன்னியன் விடுதி.
ஓவருக்கு பதினொன்று அடிச்சிருக்காங்க வன்னியன் விடுதி. தொடர்படா முத்ராஜ். நல்ல டெலிவரி, டாட் பாலோட அங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
நேர் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அது என்னவென்று பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா? ஃபீல்டர் பாலுக்கு போயிட்டாங்க.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
ரெண்டு ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு run. Third one full toss ball தரையோட தரையாக போயிருக்கு.
நல்ல முறையில் பந்து ஓட்டப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப். ஒரு ரன். ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
சான்ஸ் ஃபார் ஆறா? எஸ், தாண்டி போயிடுச்சுங்க. ஆறு.
ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, காலில் பட்டு போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டர் நல்ல stop. Dot ball. Next one மறிச்சு அடிச்சிருக்காரு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவென்று பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கு வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க.
அதை தவறவிட
ஒரு ரன்னோடய இங்கே ஸ்டாப் ஆகிட்டாங்க. மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க வன்னியன் விடுதி. பொறுத்தவர் பட தர்மா. ஃபர்ஸ்ட் ஒன் தெளிவான மீட் இல்லை, தரையோட தரையாக தான் போயிருக்கு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து
அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும். செகண்ட் ஒன் நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
சான்ஸ் ஃபார் கிராண்டட் டூவாக தாண்டி போகுதான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க. கிராண்டட் டூ தாங்க கொடுத்துருக்காங்க.
இரண்டு ஓட்டங்கள்.
லைனுக்கு ரொம்ப பக்கத்தில் போய் குத்திருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் அகைன் எடுத்து அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நேர் திசையிலே
இதுவும் கிராண்டட் டூவா பவுண்ட்ரியா? Granted two. Next one again எடுத்து அடிச்சிருக்காரு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
கன்சியூட்டாக மூணாவது கிராண்ட் டூ. நெக்ஸ்ட் ஒன் battle பட்டு வந்துச்சு. நல்லா டேக் ஆனுங்க சுரேஷ்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து விக்கெட்.
ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் விமல், சாரி விக்கெட் இங்கே பறி போகுது.
வீச்சாளரை இழக்கின்றனர்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் தரையோட தரையாக போகுது. அங்கே ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து
ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல. அகைன் ஒரு சிங்கிள். ஓவருக்கு இங்கே இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க வன்னியன் விடுதி. ஃபிஃப்த் ஓவர் பட விமல். ஃபர்ஸ்ட் ஒன் பிகைந்த சம்பள தட்டி விட்டுருக்காரு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களான்னு பார்த்தா முன்னாடி இந்த செடிக்குள்ளே பட்டுருச்சு. ரெண்டு ரன் ஓடிடுவாங்க. போன பால் ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து
Dot ball. நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை. ஃபீல்டர் கையிலே போயிருக்கு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து
குயிக்காக ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஓவர் ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
பிகைந்த சம்பள ரெண்டு மாத்துறாங்களா? ஃபீல்டர் குயிக்கராக பாலுக்கு வந்திருக்காரு. ரெண்டு ஓடிடுறாங்களா?
என்னவென்று பார்ப்போம்.
ரன் அவுட்டான்னு பார்த்தா அங்கே சரியான த்ரோ இல்லை. அதன் காரணமாக டூ. நெக்ஸ்ட் ஒன்
நல்ல முறையில் லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டா ஒன்றா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. த்ரோவையும் ஃபாஸ்ட்டாக அடிச்சாருங்க. ஆனால் பிடிச்சி அடிக்கலை. பிடிச்சி அடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கலாம்.
இரண்டு ஓட்டம்.
ரெண்டு அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி ஏழு.
இதன் மூலம்
அதாவது ஒரு பட விக்கி எக்ஸலன்ட் கேட்சுங்க. சூப்பர்வான ஒரு taken.
சிறப்பானதொரு தடுப்பு Wicket.
Water catch, water effort. குயிக்கராக போன பால ரியாக்ட் பண்ணியிருக்காருங்க விக்கி.
சிறப்பானதொரு தடுப்பு பணி குளமங்கலம்.
எக்ஸலன்ட் கேட்சுங்க.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே தருண். ஃபர்ஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
நேர் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
சான்ஸ் ஃபார் தரையோட தரையாக தான் போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் ரெண்டு ரஷ் பண்ணிடுறாங்களா? இந்த எண்டுக்கு அடித்து பார்த்துருக்காங்க. நல்ல பேக்கப். ரெண்டு ரன். தேர்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவென்று பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் பிடிச்சிட்டாருங்க. கேட்ச் மரத்தில் பட்டு வந்திருக்கு. அப்படி இருந்து தெளிவாக பிடிச்சிருக்காரு. விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் அகைன் பெரிய ஷாட்டுக்கு போயிருக்காங்க.
நேர் திசையிலே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
வந்த உடனே லாங் ஆஃப் ஃபீல்டர் அகைன் நல்லா டேக்கன். இந்த ஓவரில் மூணாவது விக்கெட் எடுக்கிறாரு எங்கள் விக்கி.
விக்கெட். மேலும் ஒரு விக்கெட்டை இழக்கின்றனர் வன்னியன் விடுதி பந்துவீச்சாளர்கள்.
ஃபர்ஸ்ட் ஓவரில் ரெண்டு விக்கெட்னா இந்த டோர்னமெண்ட்டில் five wicket holder Vicky. Next one தரையோட தரையாக போகுது.
நல்ல முறையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
ரெண்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா கடைசி ஓவர் விக்கெட் மைண்ட் பண்ண பார்க்க மாட்டாங்க.
குயிக்காக ரன்னிங், நல்லா ரன்னிங். ரெண்டு இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால். மறிச்சு அடிச்சிருக்காரு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவென்று பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா ஃபீல்டர் நல்லா டேக்கானுங்க.
விக்கெட்.
இந்த ஓவரில் நாலு விக்கெட்டை எடுத்திருக்காரு விக்கி.
மேலும் பல விக்கெட்டை இழக்கின்றனர்
மொத்தமாக இந்த டோர்னமெண்ட்டில் சாரி இந்த மேட்ச்சில் ஆறாவது விக்கெட்டை எடுக்கிறாரு. அண்ட் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் நாற்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க வன்னியன் விடுதி.
விடுதி மட்டை வீச்சாளர்கள்.
நாற்பத்தி ரெண்டு டார்கெட் ஃப்ரம் குலமங்கலம்.
இறுதி ஓவரில் மட்டும்
கண்டிப்பாக இந்த பேட்டில் நல்லா இருக்க போகுது. நாற்பத்தி ரெண்டு டார்கெட்.
படிப்படியாக வேகம் பெற்று வாணியன் விடுதி பந்து வீச்சாளர் குலமங்கலம் மட்டை வீச்சாளருக்கு ஆட்டத்தின் முதல் ஓவர் முதல் பந்து.
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சுரேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் விமல். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண தருண். ஃபர்ஸ்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்டிருக்காரு. கேப்பில் போயிருக்கு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
ஃபீல்டர் நல்ல ஸ்டாப், கையில் பிடிச்சிருந்தாலும் ஒரு ரன் ஓடிடுவாங்க. அங்கே எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓவர் த்ரோவில் ஓட ஒன்றா ரெண்டாக மாற்றிருக்காங்க.
இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
கிராண்டட் டூவில் போதா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க போக விடாமல். மொத்தமாக முதல் பாலில் ரெண்டு. செகண்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, நல்லா ஆடி இருக்காரு.
நல்ல முறையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஃபீல்டர் பாலுக்கு விரட்டி போய்க்கிருக்காங்க. நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். ஒரு ரன். தேர்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுறாங்களா? டேரக்ட் கிட்ட அடித்தா விக்கெட்டாக இருக்கும். பேக்கப் ஃபீல்டர் லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணியிருக்காரு. லாங் ஆஃப் ஃபீல்டரால் தான் பிடிக்க முடிஞ்சுச்சு. ரெண்டு ரன் இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவென்று பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா ஃபீல்டர் பாலுக்கு போயிடறாங்களான்னு பார்த்தா விரட்டி வந்துட்டாருங்க. நல்ல ஸ்டாப் லைனில் வச்சு பிடிச்சிருக்காங்க. அகைன் ஒரு டபுள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா?
இங்கே ஆளே இல்லை, இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போயிடும். பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, நல்லா பட்டிருக்கு பேட்டில்.
நல்ல முறையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
கிராண்டட் டூவா பவுண்ட்ரி போதா ஃபீல்டர் போகிறான்னு பார்த்தா ஃபீல்டர் தாங்க போயிருக்காரு ஃபைனலி. ரெண்டு ரன். ஸோ நான் சைக்கிளில் இருக்க சுரேஷ் அவரால் ஓடவே முடியல.
இரண்டு ஓட்டங்கள் குலமங்கலம் அணியினர்கள்.
ரொம்ப கஷ்டப்பட்டு டீமுக்காக எஃபர்ட் போகிறாரு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதிமூணு. செகண்ட் ஓவர் படம் எங்கள் பாலா. ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே ஒரு first one ரீ ball, extra bounce, dot ball. Next one step out பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவென்று பார்ப்போம்.
அந்த அளவு டைமிங் கிடைக்கல. ஃபீல்டர் ஆல்மோஸ்ட் பாலுக்கிட்ட வந்து ட்ராப் பண்ணியிருக்காங்க. கிராண்டட் டூ ஆயிடுச்சுங்க. போன பாலில் ரெண்டு ரன் சொல்லியிருந்தேன், ஒரு ரன். ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவென்று பார்ப்போம்.
இது கிராண்டட் டூவாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் அகைன் அதே லீஜியன், இதுவும் granted two.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
Next one again granted டூக்கான தேடல், granted two.
மேல் திசையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து அங்குள்ள தடுப்பாளர் தடு
Next one fielder கைக்கே போயிருக்கு. நல்ல டேக்கன். இப்போ தான் ஃபீல்டரை மாற்றி வச்சு விக்கெட்டை எடுத்திருக்காங்க.
விக்கெட்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே குலமங்கலம். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஒன்று. சட்டத்தை கையில் எடுத்திருக்காரு சதீஷ். ரிமினி இருக்க நாலு ஓவருக்கு இருபத்தி ஒன்று அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் விரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பால் கொடுத்துருக்காங்க. செகண்ட் ஒன் ரீ பால், போன பால் ஒரு ஒயிட். நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவென்று பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் கேட்சானு பார்த்தா ஃபீல்டர் ரொம்ப பின்னாடி வெட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு. ஒரு ரன் கம்ப்ளீட் பண்ணிடுவாரா? கஷ்டம் தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு ஆறாரு.
ஒரு ஓட்டம்.
ஸோ ஓடவே முடியல. Next one full toss ball, granted two ஆயிருக்கும் அதிகபட்சம்.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவென்று பார்ப்போம்.
Next one ஒரு திருகல் ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போகலை.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து என்னவென்று பார்ப்போம்.
கீப்பர் நல்லா டேக்கணுங்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே குலமங்கலம்.
மேலும் ஒரு விக்கெட்டை இழக்கின்றனர் குளம.
நெக்ஸ்ட் ஒன் ஓ விக்கி, அவர் தான் சதீஷ் அண்ணனோட விக்கெட்டை எடுத்திருந்தார். ஸோ பார்க்கலாம் இப்போ என்ன பண்ணுறாருன்னு. நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, விக்கெட்டுக்கான ஒரு பிக் கப்பல் காலில் பட்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். டாட் பால் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் கிளாசிக்காக அடிச்சிருக்காருங்க கவர்ஸில், சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி.
ஆஃப் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து நான்காக மாறுமா? வீச்சாளர்களை இழந்துள்ளனர் குலமங்கலம் அணியினர்கள்.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு பதிமூணு அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் பட எங்கள் Bala first one step out பண்ணி போனார், dot ball. Second one பெரிய சுத்து, அகைன் ஒரு dot ball.
நல்ல முறை
Next one again ஒரு டாட் பால்.
நல்ல முறையில் வீசப்பட்ட பந்து. ரன் எடுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
கன்சியூட்டாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே பாலா. மேட்சை மாத்துறாங்களான்னு பார்க்கலாம்.
சிறப்பானதொரு பந்து வீச்சு பணியினை மேற்கொண்டுள்ளனர் வன்னியன் விடுதி பந்து வீச்சாளர்கள்.
ரிமினி இருக்கா பதினஞ்சுக்கு பதிமூணு. ஃபோர்த் ஒன் கண்ட்ரோல்டாக ஆனார், கேப்பில் போயிருக்கு, கிராண்டட் டூ. ஃபிஃப்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு, சான்ஸ் பார் ஆறா கேட்சான்னு பார்த்தா ஃபீல்டர் மரத்துக்கு பின்னாடி நின்னாரு, மரத்துக்குள்ளே குத்தி இந்த பக்கமாக வந்துருச்சு.
வானுயரே தூக்கி அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
கிராண்டட் சாரி ஓடி எடுத்த ரெண்டு. லாஸ்ட் ஒன் மோர் பால் மறிச்சு அடிச்சிருக்காரு, கேப்பில் போயிருக்கு.
லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா ஒன்றான்னு பார்த்தா ஃபீல்டர் குயிக்கராக வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப் போகிறேன்.
ஒரு இரண்டு மட்டை வீச்சாளர்களை இழந்துள்ளனர் குலமங்கலம் மட்டை வீச்சாளர்கள்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. கடைசி பன்னெண்டு பாலுக்கு எட்டு அடிக்கணும். ஃபர்ஸ்ட் ஒன் சூப்பராக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க, தாண்டி போயிடுச்சு ஆறு.
லெக் திசையில் தூக்கி அடிக்கப்பட்ட பந்து ஆறாக மாறுமா?
ஃபஸ்ட்டு பாலே ஒரு ஆறை போன பால் அம்பேர் செக் பண்ணிட்டு அதை பவுண்டரி சொல்லியிருக்காங்க. ரிமைனிங் நாலு அடிக்கணும். கேட்சா கீப்பர் பாலுக்கு போயிருக்காரு, நல்ல டேக், நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
நல்ல முறையில் சுழற்றி அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்.
ஸோ ஒரு முனையில் எங்கள் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை கடைசி வரைக்கும் எடுத்துகிட்டு போயிட்டு ஆல்மோஸ்ட் சேஃபஸ்ட் ஜூனுக்கு எடுத்துகிட்டு போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் எங்கள் சுரேஷ்.
மேலும் ஒரு விக்கெட்டை இழக்கின்றனர் குலமங்கலம் மட்டை வீச்சாளர்கள். அவரது இடத்தை நிரப்ப அந்த அணியிலிருந்து
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஞானம் சுற்றிக்கு திரும்பி ஆடினார். அங்கே ஃபீல்டர் இப்போ தான் மாற்றி வச்சாங்க, கரெக்டாக ஃபீல்டருக்கே போயிருக்கு.
நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் கேட்சா, எஸ் செகண்ட் அட்டம்ல பிடிச்சிருக்காரு. அதே நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பிரபாகரன் கண்ட்ரோல்டாக ஆனார். ஃபீல்டர் கையில் தட்டி விட்டு ஒன்று ஓடிடுறாங்களான்னு பார்த்தா ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, கம்ஃபர்டபுள் சிங்கிள்.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு.
நல்ல முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
அங்கே பின்னாடியே இன்னொரு ஃபீல்டர் எக்ஸ்ட்ரா கவரில் நல்லா ஸ்டாப்.
அங்குள்ள தடுப்பாளர் தடுத்து எறிவதற்குள் ஒரு ஓட்டம்.
ஒரு ரன். அடுத்த ஓவர் வரைக்குமே மேட்சை எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆறுக்கு ஒன்று அடிக்கிற மேட்ச் ஆயாச்சு. பிரவீன் குயிக்கராக போட்டிருக்காரு, நல்லா போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஒன் தப்பாக போட்டாருங்க, அதை தெளிவாக பவுண்ட்ரியாகவும் மாற்றிட்டாங்க.
லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
இந்த பவுண்ட்ரியோட இந்த டோர்னமெண்ட்டில் ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க இங்கே குலமங்கலம்.